ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவர முனயே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாத் குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்தியமா அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபால சுவாமி திருக்கோவில் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா. பிரம்மோற்சவத்தின் 17ஆம் திருநாளிலே இரவு வேளையில் திருத்தேர் உலாவை நிறைவு செய்து கொண்டு தீர்த்தவாரி எனப்படும் அபமிருத ஸ்நான நிகழ்வுகளுக்காக ஸ்ரீ ஜம்பகேசனான கோபாலன் தனது போக லக்ஷ்மிகளான ருக்மணி சத்யபாமா நாச்சியார்களோடு மிக உன்னதமான வகையிலே தீர்த்தபேர பெருமாளை எழுந்தருளச் செய்து ஹரித்ரா நதி பிரபோத்சவ கரைக்கு அருகே அமைந்துள்ள மண்டபத்திலே தீர்த்தபேர பெருமாளுக்கு திருமஞ்சனங்களை நிகழ்த்தி அருள்பாலிக்கக்கூடிய அற்புத திருக்காட்சியை நம் CTN தொலைக்காட்சி பக்தி பூர்வமாக இல்லத்திலே அருள் பொங்கும் உள்ளத்திலே பதிவு செய்கிறது. சேர்ந்த திருமால் கடல் குடந்தை வேங்கடம் தேர்ந்த என் சிந்தை திரை விசும்பு வாய்த்த மறை பாடகம் அனந்தன் வன் துழாய்க்கண்ணி இறைபாடி ஆய இலை பார்க்கடலும் வேங்கடமும் பாம்பும் பனி விசும்பும் நூல் கடலும் நுண் நூல தாமரை மேல் பார்பட்டு இருந்தார் மனமும் இடமாகக் கொண்டான் குறுந்து ஒசித்த கோபாலகன் என்று அற்புதமாக பேயாழ்வார் தனது மூன்றாம் திருவந்தாதியில் சாதிக்குமா போலே எம்பெருமான் நாராகா யஸ்ய அயனாகா, நாரன் என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்திலே ஜலத்திலே வாசம் செய்பவன் என்பதால் அந்த தீர்த்தத்திற்கு ஏற்றத்தை தருவதற்காகவும் பொதுவாக ஹாரித்ரா நதி எனப்படும் ஹரித்ரா நதியிலே தீர்த்தவாரி மகோத்சவம் கண்டருள்வது நமது பெருமாள் தாயாரின் அற்புதமான வைபவ நிறைவாக பேசப்படுகிறது. அந்த அடிப்படையில் தீர்த்தபேர பெருமாளுக்கு திவ்யமயமான திரவியங்களைக் கொண்டு திருமஞ்சனங்கள் நிகழ்த்தப்படும் அற்புத அருட்காட்சி. இந்த தீர்த்த பேர் பெருமாளை பெருமாளுடைய பிரதிநிதியாக அவனுடைய திருமேனி வடிவழகின் வடிவமாக கொண்டு பாஞ்சராத்திர ஆகம விதிமுறைப்படி இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது. வைகானச ஆகமம் என்றால் சக்கரத்தாழ்வாருக்கு ஸ்நானம் செய்விப்பதை சக்கர ஸ்நானம் என்று சொல்லுவோம். ஆனால் பாஞ்சராத்திர விதிமுறைகளின் அடிப்படையில் தீர்த்தவாரிக்கு என்றே ஒரு பேர பெருமாள், அதாவது தீர்த்த பேரர், ஸ்நான பேரர், ஸ்நபன பேரர் என்று பல்வேறு வடிவங்களில் சங்கு சக்கர கதை தாங்கிய அபயமுத்திரையோடு கூடிய பெருமாள் திருமேனி விக்கிரகங்களை ஆராதனைக்கு உட்படுத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் தீர்த்தவாரிக்கான பெருமாள் இந்த தீர்த்த பேர பெருமாள். எனவே அவருக்கு விசேஷமான வகையிலே அர்ச்சகர்கள் புடைசூழ நால்வகை வேதங்கள் முழங்க விசேஷமாக திருமஞ்சன வைபவம், சந்தனம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட அத்துணை வகையான நறுமண திரவியங்களைக் கொண்டு தீபங்களை சமர்ப்பித்து அந்த பெருமாளை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய காட்சி. அதுவும் முக்கியமாக இந்த சிறப்பு மிகுந்த நன்னாளிலே பொன்னாளிலே ஹரித்ரா நதியில்தான் எம்பெருமான் 16,108 கோபியர்களோடு ஜலக்கிரீடா மகோத்சவத்தை செய்தருளியதால் இதோ அந்த ஹரித்ரா நதியிலே அர்ச்சக சுவாமிகள் சேர்ந்து நின்று அபமிருத ஸ்நானத்திற்காக தடாகம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான திருக்குளத்திற்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள் ஆகிய திரவியங்களால் அபிஷேகங்களை நிகழ்த்தி மிக விசேஷம் செறிந்த சூக்த பிரயோகங்களை செய்து வருண பகவானுக்கே உரியதான அகமர்ஷண சூக்தம் என்ற சூக்த பிரயோகம் செய்து அற்புதமாக தீபங்களை சமர்ப்பித்து அந்த வருண பகவான் எந்த அளவுக்கு இதிலே எழுந்தருளி இருக்கிறாரோ அவர்க்கான வழிபாடுகள் நிறைவு பெற்ற பிறகு தீர்த்த பேர பெருமாளை அர்ச்சக சுவாமி சிரசிற்கு மேலாக எழுந்தருளச் செய்து கொண்டு ஹரித்ரா நதியிலே இறங்கி உன்னதமாக இந்த தீர்த்தவாரி நிகழ்வை நடத்துகிறார். இந்த தீர்த்தவாரியில் யாரெல்லாம் கலந்து கொண்டு ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்களது முன்வினை பயன்கள், முன்வினை பாபங்கள் அகன்றுவிடும் என்று சொல்லப்படுகிறது. கங்கேச்ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்று கங்கை முதல் காவிரி வரையிலான 7 புண்ணிய நதிகளுடைய தீர்த்தங்களும் இதிலே சங்கமம். எனவே இந்த அற்புதமயமான தீர்த்தமே பகவான் ஆச்சமனீயம் செய்து திருவாய் கொப்பளித்த தீர்த்தம், நித்தமும் நீராடும் தீர்த்தம். ஹரித்ரா தட நிவாசினே நமஹா, அதாவது ஹரித்ரா நதியில் நித்தமும் வசிப்பவனே என்ற பொருளுக்கேற்ப அந்த எம்பெருமான் தனது அற்புதமான க்ஷேத்திரத்தின் தீர்த்தமான ஹரித்ரா நதியிலே தீர்த்த பேரரின் வாயிலாக தீர்த்தவாரி நிகழ்வை பரிபூரணமாக நிறைவு செய்து கொண்டு தனது அற்புதமான பிரசாதத்தை மஞ்சள் காப்பு, தீர்த்தங்கள், ஸ்ரீ சடகோபன் மற்றும் அற்புதமான எம்பெருமானுடைய கருணா கடாட்சம் மிகுந்த வஸ்துக்களையெல்லாம் பிரசாதமாக பெற்ற பிறகு சர்வேஸ்வரனான பகவான் நாச்சிமார்களோடு ஹரித்ரா நதியிலே பிரதட்சணமாக வந்து யதாஸ்தானம் சேரும் காட்சியை தற்பொழுது சேவிக்கிறோம். தீர்த்தவாரி கண்ட எம்பெருமானே, எங்கள் வருத்தங்களையும் தீர்த்தருளி வசந்தமிகு வாழ்வை தர வேண்டும் என்று அந்த ஸ்ரீயப்பதியான பகவானின் மலரடி பணிவோம்.